என்னடா விஜயகாந்த் படத்துல வில்லனா பட்டாப்பட்டி டிரைவரோட ரோட்ல அடிச்சு இழுத்துன்னு போகும்போது போலீஸ்காரன் கேட்பானே போலாமான்னு, அந்த மாடுலேஷன்ல கேக்குற.
என்ன ஆசீர்வாதம் பண்ணுங்க மாமா.
ஏற்கனவே சூரியவம்சம் படத்துல தேவயானி சரத்குமார் நடிப்புல இந்த சீனை நாங்க பார்த்துட்டோம்.
நீயே சொல்லு, இந்த காருக்கு நீ ஓனரா இல்ல நான் ஓனரா?
டியூ கட்டுற வரைக்கும் நீங்களும் ஓனர் இல்ல, நானும் ஓனர் இல்ல, சேட்டு தான் ஓனர். கரெக்டா?
ஐயோ முடியலப்பா.
ஓபன் ஆயிடுச்சு. அம்மாவை பார்க்கணும்.
அப்படியே எட்டி பார்த்துட்டு கிளம்பிடு.
எட்டி பார்த்துட்டு கிளம்புறதுக்கு அவங்க என்ன செம்பரம்பாக்கம் ஏரியா?
ஓ, அம்மாவை கேட்டீங்களா? கனகவதி.
அது யாரியா கனகவதி?
கஜபதியோட ரெண்டாவது சம்சாரம்.
நான் தேடி வந்தது இந்த வீட்டோட ஓனர் அகிலாண்டேஸ்வரி மேடத்தையா.
ஆமா, சூரியனை விட பிரகாசமான முகம்.
அந்த காலத்துல எல்லாம் நாங்க வீட்லயே பிரசவம் பார்த்துப்போம், அது தானா அந்த டைம்ல கரெக்டா நடந்துடும். இப்படி எல்லாம் ரொம்ப கேர்லெஸ்ஸா பேசுறாங்க.
Don't worry, அந்த பொண்ணை நம்ம ஹாஸ்பிட்டல்லே அட்மிட் பண்ணி டெலிவரி முடிஞ்சு நலமா தாயும் செய்ய வீட்டுக்கு போற வரைக்கும் எல்லாத்தையும் நான் பாத்துக்கிறேன்.
So kind of.
Thanks madam.
எப்படியோ சார், ஒரு பக்கம் பாத்தீங்கன்னா கட்சியில பயங்கர பிஸியா இருக்கீங்க, இன்னொரு பக்கம் ஃபேமிலியை ஹாப்பியா செட்டில் பண்ணிட்டீங்க.
எங்க மேடம் ஹாப்பியா இருக்கேன்?
வணக்கம்மா. இல்ல இல்ல, பரவாயில்ல பரவாயில்ல, பதிலுக்கு நீங்க எழுந்துக்கணும்னு அவசியம் இல்ல.
உடம்ப மாட்டிக்கிச்சு.
என்ன ஓவரா பொங்குற?
ஓவரா பொங்கறதுக்கு நான் என்ன ஜனவரி மாசத்துல வர பொங்கலா, இல்ல வீட்ல பண்ற சக்கரை பொங்கலா, இல்ல மார்னிங் டிஃபனுக்கு பண்ற வெண் பொங்கலா?
அவன் தான் என்ன திரும்பியே பார்க்க மாட்டேங்கிறானே.
நான் ஒரு அரசியல்வாதி, எனக்குன்னு ஒரு டிக்னிட்டி இருக்கு.
சரி, நீ இறங்கி வர வேண்டாம், நான் எப்படி ஏறி போறேன்னு வேடிக்கை மட்டும் பாரு.
அப்போ அடுத்ததா என்னதான் பிளான்?
ஆன்மீகம்.
ஆன்மீகமா?
எனக்கென்று ஒரு நாடு, எனக்கென்று ஒரு மக்கள், எனக்கென்று ஒரு இனம், எனக்கென்று
எனக்கென்று ஒரு டாலர், எனக்கென்று ஒரு தீவு.
தீவு எனக்கு எதுக்குப்பா? அதத்தான் அவர் வச்சிருக்காரு. எனக்கான ஒரு நாட்டை நான் உருவாக்குவேன்.
வர்ற அடிச்சு தூக்குறேன். இங்க பாரு, புலியோட கொகை வாசல்லையே மான் வந்து நிக்குது. வேட்டையாடிடலாமா?
இந்த பார், இந்த வேட்டையாடுறது விளையாட்டு காட்டுறதெல்லாம் என்கிட்ட வேண்டாம். நீ புலியான்னு எனக்கு தெரியாது, ஆனா நான் மான் தான். இந்த ஜூல ஓரமா படுத்திருக்குமே அந்த மான்லாம் கிடையாது. புலி கூட்டமா வந்தாலும் எதிர்த்து நின்னு சண்டை போடும்ல, அந்த வகையை சேர்ந்த மான்.
Dr Rajakumar, ஊர் மன்னார்குடி.
அக்கா நீ கொஞ்சம் தண்ணி குடி.
எப்படி பேசுறான் பாத்தியா? அக்கா நீ கொஞ்சம் அவனை செருப்பால் அடி.
நிறைய சேவை பண்றீங்க. கிட்னி ஸ்டோன் எடுக்கிறதுல உலக சாதனை படைச்சிருக்கீங்க.
டாக்டர், கிட்னில ஸ்டோன்னா என்ன அர்த்தம்?
ஜில்பா தல, நான் சொல்றேன். சிறுநீரகத்தில் கல்.
சிறுநீரகத்துல கல்லா?
இதுக்கு தான் சொல்றது, பாத்ரூம சுத்தமா கைவி வச்சிருந்தா இந்த மாதிரி கல்லு மண்ணு பிரச்சனை வருமா?
இந்த சேவையெல்லாம் சரித்திரமா மாறணும்னா நீங்க அரியணையில அமரணும்.
அதுக்கு நீங்க ஒரு அருவாமனை வாங்கணும்.
அப்படியே அந்த அருவாமனை எடுத்து அவன் மண்டையில போட்டு வெட்டிடணும்.
கிருஷ்ணா வேணாம்.
இவ்வளவு நாளா பழகிக்கிட்டு இருக்கோம், உங்க ஃபேமிலி பத்தி நீங்க சொல்லவே இல்லையே டாக்டர்.
கிருஷ்ணா
கிருஷ்ணா அவருக்கு ருக்மணி ராதான்னு ஏகப்பட்ட ஒய்ஃப் இருக்காங்க. உங்களுக்கு அப்படியா டாக்டர்?
முருகா.
முருகரா, அவருக்கும் வள்ளி தேவானே 2 ஒய்ஃப். அப்போ உங்களுக்கு எல்லாமே ரெண்டா?
இப்ப நான் ஒரு சாதாரண துறையில இணை அமைச்சரா இருக்கேன். எனக்கு இந்த நீர்த்துறை.
நீர்த்துறை டாஸ்மாக்கு, அடடடடடா, நல்ல துறையாச்சே.
நம்ம அக்காவுக்கு மீன்னா ரொம்ப பிடிக்கும். ஒரு 15 கிலோ வஞ்சரமும் 10 கிலோ வவ்வாலும் 4 கிலோ கடம்பாவும் வாங்கிக்கிட்டு அதை நீட்டா கைவிடுங்க.
இல்ல நான் தெரியாம தான் கேக்குறேன், இது அக்காக்கா இல்ல நீ தனியா கடை வைக்கிறதுக்கா?
உன் பையன் என் வீட்டுக்கு மருமகனா வரணும், வந்தே தீரணும். நம்ம சொத்து வெளியே போக கூடாது, நம்ம சொந்தமும் விட்டு போக கூடாது.
எதிர்க்கதான் இருக்கான், போட்டு தள்ளிடவா?